சொல்லொன்றும் சுவையோடும் சுதிபாடும் செந்தமிழே, உன்னை சுவையாக நான் பேச துணையிருந்து நீ அருளே. அனைவருக்கும் என் முதற்கண் மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். விழி கிடைக்குமா, அபயகரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா, அபயகரம் கிடைக்குமா?
சத்குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
சத்குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
கருணை விழி கிடைக்குமா, அபயகரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா, அபயகரம் கிடைக்குமா?
சத்குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
சத்குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போதே,
அலைமீது அலையாக துயர் வந்து சேரும்போது
அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
நீ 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 அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
கருணை விழி கிடைக்குமா, அபயகரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா, அபயகரம் கிடைக்குமா?
சத்குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
சத்குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
நங்கூரம் போல் குருநாதன் கடைபிடி இருக்க,
நங்கூரன் போல் குருநாதன் கடைபிடி இருக்க,
நங்கூரம் போல் குருநாதன் கடைபிடி இருக்க,
நங்கூரன் போல் குருநாதன் கடைபிடி இருக்க,
சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா?
சம்சார புயல் கண்டு மனமஞ்சுமா?
நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் அடியில் வைத்து,
ஞான அன்பு வைத்து எனதெல்லாம் அடியில் வைத்து,
விழியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா?
விழியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா?
உன் விழியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா?
விழியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா?
கருணை விழி கிடைக்குமா, அபயகரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா, அபய கரம் கிடைக்குமா?
சர்க்குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
சத்குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால்.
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 உனக்கென்றே உனக்காக என்னையாக்குவேன்.
உனக்கென்றே உனக்காக என்னை ஆக்குவேன்.
நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும் போதே,
நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும் போதே.
நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா?
நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா?
உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா?
உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா?
கருணை விழி கிடைக்குமா? அபயக்கரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா?
சர்க்குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
சத்குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
சர்க்குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
சத்குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
சர்க்குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதியினுடைய அருளினால் இங்கே இத்தனை அற்புதமாக நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சன்மார்க்க சங்கத்தினுடைய தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு விழா ஒரு வருடம் அல்ல, இரண்டு வருடம் அல்ல, கிட்டத்தட்ட மூன்று தலைமுறைகளாக தொடர்ந்து வெற்றிகரமாக சீரோடும் சிறப்போடும் செய்து கொண்டிருப்பது அப்படின்றது சாதாரணமான ஒரு நிகழ்வு அல்ல. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இறைவன் மீது நீங்க கொண்ட அன்பு.
வள்ளலார் சொல்வதை போல இந்த உலகம் அருமையாக இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்னா அதனுடைய அடிப்படை என்பது அன்புதான். இந்த விழாவானது தொடர்ந்து தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டிருப்பதற்கான அடிப்படையும் இங்கே நாங்கள் அனைவரும் காண்பது அயராது உழைக்கக்கூடிய உங்களுடைய அன்புதான். அப்படிப்பட்ட அன்பிற்கு நான் தலை வணங்குகிறேன். இந்த நிகழ்ச்சியை மிகவும் சீரோடும் சிறப்போடும் செய்து கொண்டிருக்கக்கூடிய சன்மார்க்க சங்கத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும் உதவி தலைவர் அவர்களுக்கும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய செயலாளர் அவர்களுக்கும் உதவி செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் இந்நிகழ்வினை சிறப்போடு செய்து கொண்டிருக்கக்கூடிய செயற்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் என் மனம் நிறைந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளிலே நான் பேச வேண்டிய அத்தனை விஷயங்களையும் தலைமை தாங்க வந்த மேடம் ரொம்ப அழகா பேசியிருக்காங்க. நகர்மன்ற தலைவர் அவர்களுக்கும் என் மனம் நிறைந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக இது போன்ற நிகழ்வுகளில், ஏன்னா இங்க இருக்கக்கூடிய அத்துணை பேருமே அனுபவசாலிகள், நாங்கெல்லாம் உங்களை பின்பற்றக்கூடிய கத்துக்குட்டிகள். உங்களுடைய அனுபவம் தான் எங்களுக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பினை வழங்கிய செங்குட்டுவேல் ஐயா அவர்களுக்கு என் மனம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த அத்தனை உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை பதிவு செய்து கொள்கிறேன். திரு அருட்பிரகாசர வள்ளலரினுடைய இருநூத்தி இரண்டாவது அவதார விழா சிறப்பாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய